ஒரே ஒரு சம்பவம், மொத்த வாயையும் ஆப் செய்த amarprasadreddy களம் மாறியது. சமீப காலமாக amarprasadreddy குறித்து பல்வேறு யூகமான தகவல்கள் சமூக ஊடகத்திலும் சரி, ஊடகங்களிலும் சரி, பத்திரிகையிலும் வந்த வண்ணமே இருந்தது. இவை அனைத்திற்கும் ஒரே ஒரு புத்தக வெளியீட்டு மூலம் அனைத்திற்கும் முற்றுப்புள்ளி வைத்ததுடன் என்ன நடந்தது என்பதை மக்களுக்கும் கட்சியினருக்கும் வெளிப்படுத்தியிருக்கிறார் amarprasadreddy. தமிழக பாஜகவின் அலுவலகமான கமலாலயத்தில் கனெக்டிங் 1.4 பில்லியன் புத்தக வெளியீட்டு விழா நடைபெற்றது. இதில் பாஜக மாநில தலைவர் annamalai, முன்னாள் மாநில தலைவர் தமிழிசை உள்ளிட்ட முக்கிய நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். அனைவரும் கலந்து கொண்டதை காட்டிலும் மொத்த ஊடகங்களுமே அங்கு இருந்தது. பிரதமர் மோடியின் புத்தகங்களை வெளியிடுவதை விட எழுதுவது மிக முக்கியம். அதிலும் பொதுமக்களுக்கு ஏற்றாற்போல் பிரதமர் செய்த சேவைகளை எழுதுவது மிக பெரிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. அதுவும் பாஜகவின் கமலாலயத்தில் வெளியிடப்பட்டது இன்னமும் மிக பெரிய விதமாகவே பார்க்கப்பட்டது. இந்த நிகழ்ச்சியில் annamalaiயும் தமிழிசையும் தெரிவித்த கருத்து தான் தற்போது கட்சியினர் மத்தியில் பரவலாக பேசப்பட்டு வருகிறது. முதலில் amarprasadreddy தன்னை கட்சியில் சேர்த்தது தமிழிசை அக்காதான் என்றும், annamalai அவர்கள் அரசியலுக்கு வந்த பிறகு அவருடன் ஒரு நட்பு ஏற்பட்டு டெல்லியிலிருந்து என்னை தமிழக அரசியலுக்கு கொண்டு வந்தவர் annamalai என பேசினார். அதன் பிறகு நிகழ்ச்சியில் பேசிய tamizhisaisowderajan, amarprasadreddyயை நான் தான் கட்சியில் சேர்த்தேன் என்று கூறினார். ஆனால் அவருக்கு நான் இன்னொரு மிகப்பெரிய பிரச்சனையை ஏற்படுத்தி கொடுத்தேன். அதிலிருந்து மீள முடியாத பிரச்சனை, அவரின் கல்யாணத்தை நான் தான் நடத்தி வைத்தேன் என தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய மாநில தலைவர் annamalaiயும் அமர் பிரசாத் ரெட்டியும் annamalaiயும் ரொம்ப க்ளோஸ் என்று கூறுகிறார்கள். ஆனால் இன்று தமிழிசை அவர்களே உண்மையை சொல்லிவிட்டார். அமரை நான் தான் கட்சியில் சேர்த்து விட்டேன் என்றும், கொரோனா காலத்தில் தமிழகத்திற்கு உதவி தேவைப்பட்ட போது அமர் பிரசாத் செய்து கொடுத்தார், அப்போதுதான் நட்பு ஏற்பட்டது என கூறினார். ஒரே மேடையில் முன்னாள் தலைவரும் இந்நாள் தலைவரான annamalaiயும் பாராட்டியது பெரும் மதிப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. amarprasadreddy இறுதி மூச்சு இருக்கும் வரை பாஜக கட்சியில்தான் என்றும் தெரிவித்திருந்தார். amarprasadreddy பாஜகவிற்கும் ஒரு தொண்டருக்கும் கிடைத்த மிகப்பெரிய பரிசாக பார்க்கப்படுகிறார். ஆயிரம் விமர்சனங்கள் அவர் மீது வியூகங்கள் வந்தாலும் அனைத்தையும் ஒரே ஒரு புத்தக வெளியீட்டு மூலம் முற்றுப்புள்ளி வைத்திருப்பது என்றால் பாஜக ஒரு திறமைசாலியை எவ்வாறு கையாளும் என்பதையும் நிரூபித்திருக்கிறார் amarprasadreddy.
அக்கா tamizhisaisowderajan அவர்கள் என்னை இந்த கட்சிக்கு கொண்டு வந்தவங்க. என்னுடைய திறமையை ரெக்கக்னைஸ் பண்ணி இவங்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு, இவங்கிட்ட ஒரு டேலண்ட் இருக்கு அப்படின்னு சொல்லி அவங்க துணைத் தலைவராக இருக்கும் பொழுது நான் நடத்தின ஒரு மேரத்தானுக்கு வந்தாங்க. அங்க பார்த்து அப்படியே எப்படியோ ஒரு இது பண்ணி மெஸ்பரைஸ் பண்ணி அக்கா வந்து என்னை கட்சியில ஜாயின் பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் கட்சியில நான் கொஞ்ச நாள் வந்து பயணிச்சுட்டு இருந்தேன். இங்கேயும் இதே இடத்துல கூட ஃபர்ஸ்ட் மந்த் நம்மளுடைய ஸ்வச் பாரத் ப்ரோக்ராம் வந்து ஃபர்ஸ்ட் இயர் ப்ரோக்ராம் வந்து இதே இடத்துல பண்ணியிருக்கோம். அக்கா தமிழிசை அக்காவுடைய தலைமையில பண்ணியிருக்கோம்.
amarprasadreddy ஒன்று சொன்னார், நான் தான் அவரை கட்சியில சேர்த்தேன் அப்படின்னு. நான் இன்னொரு பெரிய பிரச்சனையில அவரை மாட்டி விட்டேன். மிகப்பெரிய பிரச்சனை, வெளியே வரவே முடியாத பிரச்சனை. அவர் கல்யாணத்தை நான் தான் நடத்தி வச்சேன். ஆந்திரால சூலூர் என்ற இடத்திற்கு, சூலூர்பேட்டையில சென்று அவர் செங்காலம்மன் கோயிலுக்கு போய், இது திருவள்ளூர் மாவட்டத்தை சார்ந்த பாஸ்கர், லோகநாதன் போன்றவர்கள்லாம் என் கூட வந்திருந்தாங்க. ஆக அதனாலதான் சொல்றேன், ஒரு பெரிய பிரச்சனை இல்லை, வெளியே வர முடியாத பிரச்சனையில் மாட்டி விட்டதும் நான் தான். ஏன்னா நீங்க எவ்வளவோ பிரச்சனையில மாட்டிருக்கீங்கன்னு பல பேர் சொல்றாங்க. அதெல்லாம் பெரிய பிரச்சனை இல்லை, இதுதான் பெரிய பிரச்சனை நான் உங்களுக்கு சொல்றேன். அதனால அப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சுறுசுறுப்பான தம்பி.
இப்ப நிறைய பேர் சொல்லுவாங்க annamalai வந்து amarprasadreddy close அப்படின்னு. உங்களுக்கு தெரியும், இன்னைக்கு தமிழிசை அக்கா தான் கட்சி கூட்டு வந்ததுங்க. ஸோ இந்த ஒரு பெரிய உண்மையை வந்து இன்னைக்கு தமிழிசை அக்கா தன்னுடைய சொந்த வாயிலேயே சொல்லிட்டாங்க. தமிழிசை அக்கா தான் திருமணமும் செஞ்சு வச்சாங்க, அதுவும் அக்காவே இன்னைக்கு சொல்லிட்டாங்க. நான் கோவிட் சமயத்துல ஒரு சின்ன பிரச்சனைக்காக ஹெல்த் மினிஸ்ட்ரியில ஏதோ ஒரு டாக்குமெண்ட்டை மூவ் பண்ணணும் அப்படிங்கறக்காக கேட்டேன். அப்ப அட்வைசர் இருந்தார், அஸ்வினி குமார்ஜிக்கு அட்வைசரா இருந்தார். மிக வேகமாக ஒரு 16 crore ஒன்று மூவ் பண்ணி கொடுக்கணும், வேகமா ஒரு கன்சைன்மெண்ட் வரணும், தமிழ்நாடு அரசுக்கு வர வேண்டியது ஸ்ட்ரக் ஆகிருக்கு ஒரு மனிதாபிமான அடிப்படையில்.
16 கோடி ரூபாய்.
அது வேகமாக செஞ்ச பொழுது இவரை பார்த்து ஒரு கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவில் இந்த பியூரோக்ரஸி எல்லாம் தாண்டி யாரோ இளைஞன் இவ்வளவு வேகமா செயலாற்ற முடியுது, அதுக்கப்புறம் ஒரு காஃபி குடிக்கணுமேன்னு சொல்லிட்டு நான் கூப்பிட்டேன். இந்த மாதிரி annamalaiங்க உங்களுக்கு பார்க்கணும், வாங்க ஒரு காஃபி சாப்பிடுவோம் அப்படின்னு. ஸோ முதல் முறையாக இந்த வேலை முடிந்த பிறகு கூப்பிட்டு அவர்கிட்ட ஒரு காஃபி குடிச்சதுக்கப்புறம் நான் சொன்னேன், எந்த ஊருன்னு கேட்டால் இந்த மாதிரி எனக்கு ரெட்டின்னு சொன்னே கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஆயிடுச்சு. முதல்ல ஒரு தெலங்கானாவா ஆந்திராவா தமிழ்நாடான்னு எனக்கு அது பெருசாக பழக்கம் இல்லை. நான் ஒரு ஃபார்மல் ரோல் வர்றதுக்கு முன்னாடி சத்தியமாக எனக்கு பெருசாக பழக்கம் இல்லை. இவர் சொன்னா, இல்லைங்க பிரதர், நான் இங்கே தான் தமிழ்நாடு தான், எங்கள் அப்பா வந்து அங்கே பிறந்தாங்க, இறந்துட்டாங்க, அம்மா இங்கே வந்தாங்க. நான் சொன்னேன், நீங்கள் எல்லாருமே இந்த மாதிரி டெல்லியில் போய் நான் ஏபிஎஸ்ஸாக வேலை செய்கிறேன், அட்வைசராக வேலை செய்கிறேன் அப்படின்னா கட்சி எப்படி வளரும்? அதுபோல் நான் பல பேர்த்த கொண்டு வந்தேன். பிருத்திவின்னு ஒரு தம்பி இருந்தார், அவரையும் அதே போல ஏபிஎஸ்ஸாக இருந்தார். அவரையும் சொன்ன, இந்த ஏபிஎஸ் வேலையெல்லாம் ஆகாதெல்லாம் ரிசைன் பண்ணிட்டு முதல்ல தமிழ்நாடு வந்து சேருங்க, கட்சி வளர்த்துவதற்கு பாடுபடுங்க, அதுக்கப்புறம் பெரிய பொறுப்பு வரும்பொழுது நீங்க திரும்ப டெல்லிக்கு போங்க. இன்னைக்கு ஏன் இளைஞர்கள் போய் அசிஸ்டன்ட் பிரைவேட் செக்ரட்டரியா நீங்க மத்திய அமைச்சர்களுக்கு வேலை பார்க்குறீங்க, உங்கள் நேரமெல்லாம் இங்க கொடுங்கன்னு சொல்லிட்டு இழுத்துட்டு வந்ததில் இவ்வளவு ஒருத்தர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.